ஓம் சாய்ராம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி Sujatha brand powermatic plus juicer mixer grinder இதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஃபேமஸான இந்த பிராண்ட் பார்த்திங்கன்னா மெயினாக ஜூஸ் கடைகள்லாம் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஜூஸர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் ஏற்கனவே நாங்கள் ஜூஸர் வச்சுருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியாதனால ரிப்பேர் ஆயிடுச்சு. அடுத்தது தான் வந்து சரி இனிமேல் இது மாதிரி ரிப்பீட்டடாக நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செலக்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாள் யோசனை பண்ணிவிட்டு நாங்கள் இந்த சுஜாதா பிராண்ட் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா டெய்லியும் ஜூஸ் குடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி கொடுக்கும். அது இல்லாமல் இந்த சம்மரில் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பாக நேச்சுரல் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன், இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலெலாம் நான் வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம என்னென்ன இந்த யூனிட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜூஸர் யூனிட் தான். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, மேலே லிட் கொடுத்துருக்காங்க. பட்டனில் பார்த்திங்கன்னா மூணு லெவல் கொடுத்துருக்காங்க. அதாவது low, medium and high level அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த விப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபிஃப்டீன் ஆம்ஸ் ப்ளக் கொடுத்துருக்காங்க. இந்த ஜூஸர் யூனிட் தவிர பார்த்திங்கன்னா ரெண்டு ஜார் கொடுக்குறாங்க நமக்கு. ஒன்று பார்த்திங்கன்னா இந்த பெரிய டிரான்ஸ்பரண்ட் ஜார். இதில் இருக்கக்கூடிய இந்த பாட்டம் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கழட்டி கூட க்ளீன் பண்ணிக்கலாம், அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஸ்மூத்திஸ் எல்லாமே வந்து நம்ம போட்டுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா dry and chutney dry powder எல்லாமே வந்து இதில் நம்ம அரைச்சிக்க முடியும். அது தவிர சட்னியும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஜூஸர் யூனிட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது மாதிரி மேலே பார்த்திங்கன்னா இந்த அப்பர் லிட் கொடுத்துருக்காங்க, சைடில் பல்ப் கலெக்டர் கொடுத்துருக்காங்க. முன்னால் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பவுட் அண்ட் ஜூஸ் கலெக்ட் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் ரிமூவ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மெயினாக இந்த மோட்டார் யூனிட் தான். இதுக்கு மேலே நம்ம இந்த ஜூஸர் கண்டெய்னர் அந்த செட்டை வந்து நம்ம அப்படியே அசம்பிள் பண்ண வேண்டியதான். ரொம்ப ஈஸியாகவே நம்ம அசம்பிள் பண்ணிட முடியும். இப்போ மோட்டார் யூனிட் மேலே இந்த ஜூஸர் கண்டெய்னர் செட்டை நம்ம வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஃபில்டர் கம் அந்த பிளேடு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம மேலே வச்சு லைட்டாக ஒரு ரொட்டேட் பண்ணால் அது போய் ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கு மேலே இந்த லிட்டு வந்து நம்ம வச்சு ஃபஸ்ட்டு நம்ம கிளிப் பண்ணிக்கணும். அல்லது நம்ம இந்த சைடில் நான் காமிக்கக்கூடிய இந்த பல்ப் கண்டெய்னர் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் லிட் போடலாம். இந்த லிட் போடும்போது நீங்கள் இந்த கிளிப்பை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு ஜூஸர் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணும். ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய கிளிப்பை இது மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஜூஸர் யூனிட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இது மாதிரி பிளஞ்சர் கொடுத்துருப்பாங்க. நம்ம போடக்கூடிய ஃப்ரூட்ஸ் அல்லது வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா வெளியே தெரிக்காமல் இருக்கிறதுக்கும் ஃபுல்லாக வந்து கிரைண்டாகி வர்றதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தவிர ஒரு க்ளீனிங் ப்ரெஷ்ஷும் எக்ஸ்ட்ரா கியரும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம என்னென்ன ஜூஸ் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது வெண்பூசணி.
இதுக்காக பார்த்திங்கன்னா நான் வெண்பூசணி வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அல்லது ஒரு மீடியம் சைஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு இது மாதிரி போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஜூஸ் வந்துடும். லோ லெவலில் வச்சாலே போதுமானது. நல்ல ஜூஸ் வந்து கலெக்ட் ஆகிட்டு நமக்கு வருது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். ஸோ வாட்டர் கண்டென்ட் அதிகம் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே இந்த ஜூஸில் நம்ம போட்டுக்க முடியும். ஸோ டெய்லி மார்னிங் இது மாதிரி வெண்பூசணி ஜூஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது இருக்கும். உடம்பானது நல்லா டீடாக்ஸிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஏபிசி ஜூஸ் போட போகிறேன். ஏபிசி ஜூஸ்க்கு நமக்கு தேவை கேரட், பீட்ரூட், ஆப்பிள். நான் இந்த ஜூஸுக்கு அளவு பார்த்திங்கன்னா நான் மீடியம் சைஸ் கேரட் வந்து நாலு எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஓரளவுக்கு பெரிய கேரட்டாக இருக்குன்னா ரெண்டு கேரட் எடுத்துக்கலாம், அரை பீட்ரூட், ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கேரட் போட்டு ஜூஸ் எடுக்கிறேன். இந்த கேரட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் லோ லெவலில் இருந்து அடுத்த ஸ்டெப் நான் வச்சுருக்கேன். அதாவது ஹை லெவல் வச்சு நான் பார்க்கலாங்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதுவும் நல்லா ஜூஸ் வந்து நமக்கு வருது. கேரட் ஜூஸ் எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நான் பீட்ரூட் போட போகிறேன். பீட்ரூட் வந்து நமக்கு கொஞ்சம் அளவு எடுத்தாலே போதும். நான் ஒரு அரை பீட்ரூட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ பீட்ரூட் ஜூஸும் நல்லா வருது பாருங்கள். ஸோ ரொம்ப சத்தான இந்த ஏபிசி ஜூஸ் டெய்லி மார்னிங்கும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இம்யூனிட்டி பூஸ்டப் பண்ணுறதுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம இது கொடுக்கலாம். அவங்களோட ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, கண் பார்வைக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஆப்பிள் சேர்த்து ஜூஸ் போடுறேன். இப்போ ஏபிசி ஜூஸ் ரெடி ஆகி. அடுத்தது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி ஜூஸ். நீங்கள் சாத்துக்குடி அல்லது ஆரஞ்சு இது மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் போட்டுக்க முடியும். இது வந்து நீங்கள் உரித்து இந்த மாதிரி, அதாவது சுளைன்னு சொல்லுவாங்களே, அந்த சுளைகளை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக உள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பிளஞ்சரில் அழகாக ஜூஸ் வந்துடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸ் வந்து கிரைண்ட் ஆகிறதில்ல, வலி பல்ப் கலெக்டரில் வந்து வந்துடுது. இப்போ வந்து நான் ஒரு சாத்துக்குடி மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளரி ஜூஸ் நான் போடுறேன். இது பார்த்திங்கன்னா நான் சேலட் வெள்ளரி தான் எனக்கு கிடச்சிது, அது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதில் வாட்டர் கண்டென்ட் பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இருக்க சம்மரில் இந்த வெள்ளரி ஜூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடம்பு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த ஜூஸ் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெள்ளரி ஜூஸும் நம்ம போட்டு எடுத்துக்க முடியும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் நாலு பேர் இருந்தால் நாலு நெல்லிக்காய் போதும். ஒரு ஆளுக்கு ஒரு நெல்லிக்காய் கணக்கு அந்த மாதிரி வச்சு நம்ம இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கும் போது கொஞ்சம் நல்லா டைல்யூட் பண்ணணும். அதாவது வாட்டர் வந்து அதிகமாக சேர்த்து டைல்யூட் பண்ணி சாப்பிட்றது தான் நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன் ஜூஸ். அதுவும் இது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி நம்ம உள்ளே போட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக ஜூஸ் வருது பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாக, அதே நேரம் நல்லா ஃபுல்லாகவே கிரைண்ட் ஆகிட்டு வருது. ஜூஸ் கடைகளில் பார்த்திங்கன்னா இந்த சுஜாதா மிக்சர் ஜூஸர் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் அல்லது நைன்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து அன்பிரேக்கபிள் பிளாஸ்டிக்கால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முக்கியமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். இப்போ பல்ப் கலெக்டரில் பாருங்கள், எல்லாமே கலெக்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஜூஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் நெல்லிக்காய் ஜூஸ், சாத்துக்குடி இதெல்லாமே வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அதில் எல்லாம் கொஞ்சம் நான் வாட்டர் ஆட் பண்ணுறேன். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த வெண்பூசணிலையும் வெள்ளரிக்காய் ஜூஸ்லேயும் நான் வந்து கொஞ்சமாக பிளாக் பெப்பரும் ராக் சால்ட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். அந்த நெல்லிக்காய் ஜூஸில் பார்த்திங்கன்னா நான் ஹனி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஃப்ளேவர் எல்லாமே. அடுத்தது சாத்துக்குடி ஜூஸில் நான் கொஞ்சமாக நாட்டு சக்கரை கலந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த ஜூஸும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கேரட் ஜூஸுக்கு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வாட்டர் மெலன் வந்து நம்ம அப்படியே குடிக்கலாம், அல்லது வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம ஸ்வீட் கொஞ்சம் ஆட் பண்ணி சுகரை இதை ஆட் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம என்னென்ன ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது தவிர பிளெண்டர் ஜார் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்மூத்தி போட முடியும். அதுக்காக நான் உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்மூத்தி போட்டு காமிக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டும் ரெண்டு பனானாவும் நான் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக ஊற வச்ச நட்ஸ் நம்ம ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் கேஷ்யூ நட்டோ அல்லது பாதாமோ ஊற வச்சு கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கலாம், சுகர் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது கோகோனட் மில்க்கோ ஜாகரி ஹனி இது மாதிரி நீங்கள் இன்ஸ்டீட்டாக இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் தண்ணி அதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் கிரைண்ட் பண்ணுறேன். இந்த பிளெண்டர் ஜார் வந்து நமக்கு ஸ்மூத்தி போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மாம்பழம், ஆப்பிள், பப்பாளி, இது மாதிரி ட்ராகன் ஃப்ரூட், பனானா இது எல்லாமே நம்ம ஸ்மூத்தி ரெடி பண்ண முடியும். அதுக்கு இந்த பிளெண்டர் ஜார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி வெயிட்டாக தான் வந்து ஜாரில் வந்து பேஸ் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்ம ஜூஸ் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கீழே இருக்க பாட்டமை தனித்தனியாக கூட நம்ம எடுத்து பிளேடெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு.
இந்த ஜூஸர் பார்த்திங்கன்னா நான் மங்களன் மங்களில் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. ஒன் இயர் வேரண்டியும் இதுக்கு இருக்குது. ஆன்லைனில் கூட நம்ம இது வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் நமக்கு அனுப்பும்போது பார்த்திங்கன்னா அந்த மேனுஃபேக்சரிங் டேட் ரொம்ப பழைய டேட் இருக்கிறது வந்து அனுப்பிச்சிருவாங்க. அதனால் அதுக்கு ஆஃபரும் கொடுப்பாங்க. இது மாதிரி நம்ம கொஞ்சம் காஸ்ட் அதிகமானாலும் நேரில் பார்த்து வாங்குறது அப்படிங்கிறது நமக்கு என்றைக்குமே வந்து சேஃபானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீவர்ஸ், பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you.